ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சியால மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்து 2.5 வருடம் விரய சனி நடைபெறப் போகிறது. மே ராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரய சனி முடிந்து அடுத்த 2.5 வருடம் ஜென்ம சனி நடைபெறப் போகிறது. சனி பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்க உள்ள சனி பெயர்ச்சியால உங்களுக்கு ஏழரை சனி. ஏழரை சனியை 3 2.5 ஆண்டு காலமாக பிரித்து சொல்லலாம். முதலாவதாக 2.5 வருடத்தை விரய சனி என்றும், அடுத்ததாக வரும் 2.5 வருடத்தை ஜென்ம சனி என்றும், இறுதியாக வரக்கூடிய 2.5 வருடத்தை பாதசனி என்றும் அழைக்கிறோம். 2023ல மகரத்திற்கு பாதசனியும், கும்பத்திற்கு ஜென்மசனியும், மீனராசிக்காரர்களுக்கு விரயசனியும் நடைபெற்று வருகிறது. இனி வரக்கூடிய 2025 சனி பெயர்ச்சியால மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து அடுத்த 2.5 வருடம் விரயசனி நடைபெறப் போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய விரயசனி முடிந்து அடுத்த 2.5 வருடம் ஜென்மசனி நடைபெறப் போகிறது. ஆம், கும்பராசிக்கு இப்பொழுது நடக்கக்கூடிய ஜென்மசனி முடிந்து இறுதி 2.5 வருடமான பாதசனி நடைபெறப் போகிறது. இதுல மகராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விடுதலை அடைப்போகிற மேசராசிக்கு ஏழரை சனி 2025 தொடங்கி அடுத்த 7.5 வருடம் நடைபெறப் போகிறது. ஆம், மேசராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 12ஆம் வீடான மீன ராசியில் நிகழும். இந்த பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று மற்றும் சனி ஜூன் 3, 2027 வரை மீனத்துல சஞ்சரிக்க இருக்கிறார் சனி பகவான். சனி இந்த பெயர்ச்சி சமயத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. உங்கள் கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலன்களை அனுபவிக்கும் காலகட்டமாக இது இருக்கும். பொதுவாக நாம் நல்லதை மட்டுமே செய்திருப்போம் என்று சொல்ல முடியாது. நமது தீய வினைகளுக்கும் பலனை அனுபவிக்கும் நிலை காணப்படலாம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள் போன்ற உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சில பல தடைகளை அனுபவிக்க நேரலாம். சில விஷயங்கள்ல நீங்கள் பின்னடைவுகளையும் சந்திக்க நேரலாம். இந்த பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட வேண்டும். முக்கியமாக உத்தியோகத்தில் உடனடியாக முன்னேற்றம் காண வாய்ப்பில்லை என்றாலும் படிப்படியாக வளர்ச்சி இருக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்துக்குள்ள பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுபவர்கள் சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலம் நீங்கள் படிப்படியாக முன்னேற இயலும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்க அனுபவம் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே உங்கள் இல்லங்களில் மட்டும் கவனம் செலுத்துங்க. திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை மாற்ற விரும்புபவர்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் அல்ல. என்றாலும் அவசியம் மாற்றம் தேடுபவர்கள் உங்களுக்கு அளிக்கப்படும் பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கும் நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுங்க. உங்களுக்கு முடியும் என்று நீங்கள் நினைக்கும் வேலையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்க. அதன் மூலம் மெதுவான முன்னேற்றம் என்றாலும் நீங்கள் தடையின்றி பல மடங்கு முன்னேறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இது சிறந்த காலகட்டம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் பல மடங்கு முன்னேறுவீங்க. கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். புதிதாகவும் கூட்டு தொழில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். நீங்கள் உங்கள் தொழில் விஷயமாக தொழில் முனைவரை சந்திக்கலாம். நிபுணர்களின் ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். காதல், குடும்ப உறவு. குடும்ப நண்பர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கலாம். அவர்களின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம். அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எழலாம். இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் என்று அமைதியாக விட்டுவிடுவது நல்லது. ஒளிமறைவின்றி பேசுவது பாதி பிரச்சனைகளை தீர்த்துவிடும். உங்கள் பேச்சில கவனம் தேவை. உங்கள் காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். உங்கள் முயற்சியில கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையுடன் கையாள வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை மூலம் உறவில மோதல் வராம தடுக்கலாம். திருமண வாழ்க்கை கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்து கொள்ளலாம். பரஸ்பர புரிந்துணர்வு மூலம் உறவை வலுப்படுத்திக் கொள்ளலாம். வாக்குவாதங்களை தவிர்த்துவிட்டு வாழ்க்கை துணையின் கருத்துக்கு மதிப்பளிப்பதன் மூலம் உறவில பிணைப்பு கூடும். தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி வசப்படாம அணுகுவது நல்லது. இது உங்கள் உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்ப சூழலுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் உள்ள குறைகளை பார்க்காம நிறைகளை பாருங்க. நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பங்கு வர்த்தகம் மற்றும் ஊக வணிகம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய அளவுக்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கும் பணத்தை கடனாக அளிக்காதீங்க. பண விஷயங்களில் லாபம் காண்பதில் தாமதம் இருக்கலாம். ஏஜென்ட்கள் அல்லது முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். அதன் மூலம் உங்கள் சேமிப்பு கரையலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரலாம். எனவே பட்ஜெட் அமைத்து செயல்படுவது நல்லது. பணத்தை சேமிக்க முயலுங்க. மாணவர்கள் இந்த பயிற்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் அது சமாளிக்கும் வகையில் இருக்கலாம். எனவே கவலை வேண்டாம். கடின உழைப்பு மேற்கொள்வதன் மூலம் படிப்பில் சிறந்து விளங்கலாம். ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயிலுபவர்கள் சிறப்பாக செயல்படலாம். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் தொடர் முயற்சிகள் மூலம் வெற்றி பெறலாம். பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். உடல்ல சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாம மருத்துவ ஆலோசனை சிகிச்சையை மேற்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்துக்கு மன ஆரோக்கியம் முக்கியம். எனவே உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்க. உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்க. உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக் கொள்ளுங்க. ஏற்கனவே உள்ள உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்க. ஆரோக்கியமான உணவை உண்ணுங்க. முக்கியமாக சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யவும், தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும், சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை வழங்கவும், சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவுகளை தவிர்க்கவும், நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரை கொடுங்க. முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்க. முக்கியமாக 2025 சனி பகவான் ஏழரை சனியால மேசராசிக்காரர்கள் பயப்படவே வேண்டாம். அள்ளி கொடுப்பார் சனி பகவான். 2025 மார்ச் 29ஆம் தேதி மேராசிக்கு இடம்பெயர உள்ளார். சனி பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில சனி பெயர்ச்சி என்பது ஜோதிடத்தில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் போது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி, சனி திசை தொடங்குவது வழக்கம். தற்போது சனி பகவான் கும்பராசியில உள்ளார். ஏழரை நாட்டு சனி என்பது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி என மொத்தம் 7 ஆண்டுகளுக்கு நடக்கும். விரயசனி என்பது முதல் 2.5 ஆண்டுகள் நடக்கும். அதற்கு அடுத்த 2.5 ஆண்டுகள் ஜென்மசனி, அதற்கு அடுத்த 2.5 ஆண்டுகள் என மொத்தம் 7.5 ஆண்டுகள் இந்த ஏழரை நாட்டு சனி என்பது நீடிக்கும். சொந்த ராசிக்கு முந்தைய ராசியில சனி பகவான் இடம்பெறும் போது விரயசனி காலம் நடக்கும். அதற்கு அடுத்து 2.5 காலம் ஜென்மசனி, அதாவது சொந்த ராசிக்கே சனி பகவான் இடம்பெயர்வார். அடுத்த 2.5 காலம் சொந்த ராசியில அடுத்த ராசியில சஞ்சரிப்பார். அதுதான் பாதசனி. இவ்வாறு ஏழரை சனி 7.5 ஆண்டு காலம் நீடிக்கும். பொதுவாக சனி பகவான் என்றாலே பலரும் பயப்படுகிறார்கள். அவ்வாறு பயப்பட தேவையில்லை. சனி உச்சத்தில் இருப்பவர்களுக்கு சனி பகவான் பல்வேறு நற்பலன்கள் மற்றும் செல்வங்களை கிடைக்க செய்வார். நாம் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தரக்கூடியவர். கும்பராசிக்கு அதிபதியாக திகழ்கிறார் சனி பகவான். தற்போது தனது சொந்த ராசியில் பயணித்து வரும் சனி பகவான் 2025 மார்ச் 29ஆம் தேதி மீனராசிக்கு இடம்பெற உள்ளார். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு விரய சனி தொடங்க உள்ளது. அதாவது சனி பெயர்ச்சியால மேசராசினருக்கு ஏழரை சனியின் முதல் கட்டம் தொடங்குகிறது. தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள்ல அனுகூலம் உண்டாகும். தொட்டது துலங்கும். நிதி, தொழில நல்ல முன்னேற்றம் காணப்படும். ஏழரை சனியின் தொடக்கம் என்பதால பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்க வேண்டும். எதிர்கால பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்திலேயே தயாராகி கொள்ள வேண்டும். பாதம், முதுகு, கழுத்து, பாதவலி ஏற்படும். உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். பிள்ளையாரை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். தேக ஆரோக்கியத்தில் மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்வது அவசியம். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. ஏதாவது ஒரு மன அழுத்தத்துடன் யோசனையுடனே இருப்பீங்க. எல்லாமே இருந்தாலும் பயத்துடனே இருப்பீங்க. எந்த ஒரு குறையும் இருக்காது. மகிழ்ச்சியாக இருக்கலாம். பெரிய நட்பு வட்டாரத்தை வைத்திருப்பீங்க. கடைசி 12 ஆண்டுகள் கடுமையாக உழைத்து விட்டீர்கள். இந்த ஆண்டு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுங்க. திருச்செந்தூர் குரு வழிபாடு செய்வது அனுகூலத்தை உண்டாக்கும். பாசிட்டிவான எண்ணங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்க. நாம் செய்யும் கர்மங்களுக்கு ஏற்ப பலன்களை தருவார். தான தர்மம் கொடுப்பதால சனி பகவான் நல்ல பலன்களை அள்ளி தருவார். இது எதிர்மறையான செயல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்க உதவும். மார்ச் 2025ஆம் ஆண்டு ஏற்படும் சனிப்பெயர்ச்சி காரணமாக மேசராசியின் பார்வையில இது ஏழரை சனியின் முதற்கட்டமாக அமைகிறது. இதனால சனியின் பாதிப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு குறைவாகவே இருக்கும். தொழில், வியாபாரம் சிறப்பாக நடக்கும். குடும்ப உறவுகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பொறுமையாக எதிர்கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியை தக்க வைக்க முடியும். எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசித்து ஈடுபடுவது நல்லது. வரும் காலங்களில் ஏழரை சனியின் ரேகைகள் மேசராசியில் உள்ள அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு தீவிரமடையும் என்பதால ஆன்மீக வழிபாடும் எதையும் எதிர்கொள்ளும் மனோபலத்தையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக வீரதீர செயல்களை சாதிக்கும் மேசராசி நேயர்களே, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது 12ஆம் இடத்துல வருகிறார். அடுத்து 7.5 வருடம் உங்களுக்கு சனி பகவானின் தாக்கம் இருக்கும். அதாவது 2025 மார்ச் முதல் 2027 ஜூன் வரை உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம். 2025 மார்ச் முதல் கவனமாக இருக்க வேண்டும். வீண் வம்பு, வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் படிப்புல கவனம் செலுத்த வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். இந்த ஏழரை சனியில திருமணம் செய்யலாம். ஆனா வீடு, வாகன யோகம் மட்டும் உடனே ஏற்படாது. வீடு கட்ட விருப்பம் உள்ளவர்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யுங்க. உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்படும். எனவே வீண் பேச்சுக்கள், விவாதங்களை இந்த காலகட்டங்களில் குறைத்துக் கொள்ள வேண்டும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் கவனமோடு செயல்பட வேண்டும். உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை ஜோதிடர் இடத்துல கொடுத்து பார்த்து தொழில் ஆரம்பிங்க. உங்கள் சுயஜாதகத்தை தசாபுத்தி நன்றாக இருந்தால் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். எனவே புதிய முடிவுகளை எடுத்து செயல்படுவதற்கு முன்னர் ஜாதகம் பார்த்து செயல்படுங்க.